Netrikann வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்முடன் உரையாடுவதற்காக நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் muthupandi அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர் கூட தான் பேச போறோம். வாங்க பேசலாம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நலமா?
நலம் தம்பி.
சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை வலியுறுத்தியும் பஞ்சமர்களுக்கான நில உரிமையை மீட்பதற்காகவும் வருகின்ற பதினாறாம் தேதி நாம் தமிழர் கட்சி சார்பில் திருப்பூர்ல ஒரு பெரிய பேரணியும் பொதுக்கூட்டத்தையும் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இப்போ வரைக்கும் கூட அதற்கு அனுமதி தராம இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறதா கேள்விப்படுறேன். ஏன் இத்தனை தடங்கள் விதிக்கணும்? இது வந்து சமூக நீதி பேசுற அரசு. நாம வந்து சமூக நீதிக்கு அடிப்படையாக தேவைப்படுகின்ற சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் ஆதி தமிழர்களுக்கான நில உரிமையையும் வலியுறுத்தி தான் இந்த பேரணியும் பொதுக்கூட்டத்தையும் நடத்த போறோம். அனுமதி தரலாமே, ஏன் இவ்வளவு தூரம் இழுத்தடிக்கணும்?
இல்ல, அவங்க அரசு தரப்புல மறுத்துட்டாங்க.
ஏன் ஏன் அதான் ஏன்னு கேட்க.
அதான் அது காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து விழா காலம் உள்ள பகுதி நேரம், அது முருகன் கோயில் இருக்குது பக்கத்துல அருகாமையில இருக்குது.
ஆமா ஆமா
அதனால இது விழா காலமா இருக்கிறதுனால முருக பக்தர்கள் நிறைய வருவாங்க. அதனால அதுக்கு இடையூறா இருக்கும். அதனால இப்ப நடத்துறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி அனுமதி இல்லைன்னு சொல்லி அவங்க மறுப்பு கடிதம் கொடுத்துட்டாங்க.
சரி, வேற இடத்துல கொடுங்க.
நம்ம நீதிமன்றத்துல போட்டிருக்கிறோம், நாளைக்கு விசாரணைக்கு வரும். அது வந்துச்சுன்னா நாளைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
சரி.
ஒண்ணு இடத்த மாத்துங்கன்னு சொல்றாங்களா, இல்ல என்ன விழா காலம்னு அவங்க கோர்ட்ல சொல்லுவாங்கல்ல.
ம்
இப்ப நமக்கு தெரிஞ்ச ஒண்ணு உங்களுக்கு தெரியும், முருகனுக்கு பங்குனி உத்தரம் நடக்கும், தைப்பூசம் நடக்கும், வேற எதுவும் நமக்கு தெரிஞ்சு பெரிய இல்ல.
ஆமா. ஏ தைப்பூசம் எல்லாம் முடிஞ்சிருச்சே.
அதான் சொல்றேன், பெரிய விழா காலங்கள் ஒண்ணும் இல்லை. அப்ப பங்குனினா பங்குனி உத்தரத்துல தான் நடக்கும். அதுக்கு இடையில ஒன்றும் பெருசா வந்து நிகழ்ச்சிலாம் ஒண்ணும் எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு இல்லை.
இல்ல, இந்த காரணம் ஏற்புடையதா உங்களுக்கு தோணுதா?
இல்ல இல்ல அது ஏற்புடையதுன்னு இல்லை, உண்மையிலேயே நிகழ்ச்சி இருந்தா மாத்தி வச்சுக்கிறதா தோணும். இப்போ ஒன்பதாம் தேதி கேட்கறப்ப அதான் சொன்னாங்க காரணம்.
ம்
இப்போ போன ஒன்பதாம் தேதி இருந்துச்சு. முத முத அண்ணா அறிவிச்சது வந்து மார்ச் ஒன்னாம் தேதி அறிவிச்சாங்க. அப்ப சொன்னாங்க திருவிழா காலம் ஆரம்பிக்குது, அதனால இது பண்ண. அப்போ ஒன்பதாம் தேதி நடத்துறோம்னு போன ஒன்பதாம் தேதி வச்சிருந்தோம். ஒன்பதாம் தேதி தேரோட்டம் இருந்துச்சு உண்மையிலேயே. அப்போ தேரோட்டத்துக்கும் அனுமதி இல்லை, வேற ஒரு தேதியில வைங்கன்னு சொன்னாங்க. சரின்ட்டு அண்ணன் பதினாறாம் தேதி வச்சாங்க. பங்குனி மாசம் மொதல் தொடக்கத்துல வச்சிருவோம், ஒண்ணுமே இருக்காது, எந்த நிகழ்ச்சி இருக்காது, பதினாறாம் தேதி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வச்சாங்க. அதுக்கும் இப்ப வந்து காரணம் சொல்றாங்க. காரணம் அரசு தரப்புல கொடுக்கணும்னு நினைச்சா எப்படி வேணாலும் கொடுப்பாங்க. இல்ல இல்ல இதை ஏற்புடையது இல்லைன்றதுக்கு காரணம் என்னன்னா, ரொம்ப முக்கியம், மிக முக்கியமா ஏன் இதை மறுக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லண்ணே, ஒரு நிமிஷம். இந்த ம் அதை தான் நான் கேட்க வரேன்.
அதான் ஏன் மறுக்கிறாங்கன்னா, உங்களுக்கு தெரியும், சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது வந்து நம்ம தொடர்ச்சியா வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டம் நடத்திட்டு, அது அண்ணன் பெரிய கூட்டமா நடத்தினதே மதுரை, ராமநாதபுரம், ஆஹ் முதுகுளத்தூர், மிக முக்கியமான பகுதிகளில் எல்லா இடத்துலையுமே சாதிவாரி கணக்கெடுப்புக்கு சென்னையில கூட நம்ம ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தினோம்.
ஆ ஆமா, நடத்திருக்கு.
அது என்னன்னா, உங்களுக்கு ஒரு சமூகத்துக்கான இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்குமான, தமிழ்நாட்டில் வாழ்கிற எல்லா சமூகங்களுக்குமான ஒரு பிரதிநிதித்துவத்தை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு எது சாதிவாரி கணக்கெடுப்புன்றது. அது வந்து நீங்க வேற யாராவது பேசுனீங்கன்னா அதை கண்டுக்க மாட்டான்.
ம்
நாம் தமிழர் கட்சி பேசும்போது அது வந்து ஒரு பெரிய அரசியலாக பார்க்கப்படுது, கவனத்தை ஈர்க்குது, இது உலகம் முழுவதுக்கும் இது பேசு பொருளா மாறும் அப்படின்றதுனால அவங்க அச்சப்படுறாங்க.
கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருளா மாறும்.
ஒன்று என்னன்னா இது எல்லா சமூகங்களுக்குமான இது. ரெண்டாவது கோரிக்கை, நீங்க பஞ்சமர் நில மீட்பு இருக்கு இல்லையா, உங்களுக்கு தெரியும், அதை அதிகமாக ஆக்கிரமித்து வைத்திருக்கிறதே திமுக அண்ணா திமுக காரங்க ஆட்சியில இருந்தவங்க.
அந்த குட்டு வெளிப்பட்டுடும் அப்படின்னு பயப்படுறாங்களா?
ஆமா, இந்த குட்டு வெளிப்படும் இல்ல, அதை நீங்க நடைமுறைப்படுத்தி இந்த மக்கள்கிட்ட திரும்பவும் பேசி பேசு பொருளாக்குனீங்க அப்படின்னா தெரியாதவன் கூட இன்னைக்கு seeman பேச்சை கேட்காம எவனும் தூங்குறது இல்லை.
ஆ.
உங்களுக்கு தெரியும், இந்த இளையராஜா பாட்டு ஒரு காலகட்டத்துல கேட்டா கேட்டுட்டு தூங்குனவன் நிறைய பேர் இருந்தது போல இன்னைக்கு வந்து seeman அவர்களின் பேச்சை கேட்காம யாரும் தூங்குறது இல்லை.
ம் ம் உண்மை.
அப்ப குறைந்தபட்சம் பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் மத்தியிலையும் பல லட்சக்கணக்கான மக்கள் மத்தியிலையும் பஞ்சமர் நில மீட்புனா என்னன்னு பேசி ஒரு அரை மணி நேரம் பேசிட்டாருனால, அது என்ன செய்தின்னு சொல்லிட்டாருனாலே அந்த செய்திக்குள்ளக்க போய் இவன் நின்னுக்குருவான். உங்களுக்கு தெரியும். இப்ப கேள்வி கேட்க வருவான்.
அரசை நோக்கி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சீமானுடைய பேச்சினுடைய தாக்கத்தின் விளைவுகளை நான் சில விடயத்தை சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காலகட்டங்கள்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து ஆண்டுகளா அண்ணன் வந்து ஏ டூ பால் அப்படின்னு சொல்லி பேசினாரு. உங்களுக்கு நாட்டு மாட்டு பால்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தாரு.
ஆமா ஆமா.
பதிமூணுல இருந்து பேசிக்கிட்டே இருந்தாரு. நான் காளை இனங்களை ஏன் இவன் அழிக்க முற்படுறான், பீட்டா ஏன் வந்து தடை போடுறான், எதுக்கு காரணம் அப்படின்னா இது வந்து ஒரு வீரியமிக்க விந்துக்களை வந்து இவன் உற்பத்தி பண்ணிடுவான், அதனால புதிய புதிய மாடுகளை உற்பத்தி பண்ணிடுவான், அவன் நினைச்சு வச்சிருக்கிற இதை ஜெர்சி மாடை வந்து இங்க கொண்டு வந்து இது பண்ண முடியாது, நாட்டு மாடை இவன் வளர்த்துக்கிட்டே இருப்பான், இந்த பாரம்பரியத்தை அழிச்சாதான் அதை தடம்னு ஜல்லிக்கட்டுக்கு ஏன்டா தடை வந்துச்சுன்னு கிட்டத்தட்ட பேசிக்கிட்டே இருந்தாரு. ஏ டு பால்னா என்னன்னு சொல்லி விளக்கி பேசினாரு. ஏன் நாட்டு பாட்டும் பாலுக்கு வந்து விலை அதிகம்னு பேசினாரு. அதுக்கப்புறம் நிறைய பேர் மாடு வளர்க்க ஆரம்பிச்சான், நிறைய பேர் ஜல்லிக்கட்டு மாடு வளர்த்தான், நிறைய பேர் ஏட்டு பால் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சான், நிறைய பேர் நாட்டு பால் இருந்தால் மட்டும் இங்க வாங்கி குடிக்கணுன்ற மனநிலைக்கு வந்தான். இப்படியான செய்திகளை பேசிக்கொண்டே இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு பெரிய தமிழ்நாடே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஜல்லிக்கட்டு புரட்சி நடந்துச்சு.
ஜல்லிக்கட்டு போராட்டம்.
அதுக்கு முன்னாடி நான் இப்போ ஒரு கேள்வி வைக்கிறேன். ஜல்லிக்கட்டு புரட்சியை தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களும் செய்து கொண்டாடணும்னு வச்சுக்கோங்க, மகிழ்ச்சியா கொண்டாடணும், நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது நம்ம ஏற்கிறோம். ஆனால் ஏதாவது ஒரு தலைவர் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இந்த பதினேழு காலகட்டம் வரைக்கும் ஜெயலலிதாவா, கருணாநிதியா, எடப்பாடியா, ஸ்டாலினா, எந்த தலைவர் தமிழ்நாட்டில் பேசினார்?
ம் ஸ்டாலினா? யாருமே இல்ல,
அண்ணன் தொல் திருமாவளவனா, ஐயா வைகோவா, ஐயா ராமதாஸ் அவர்களா, இல்லை அன்புமணி ராமதாஸ் அவர்களா, யார் பேசினான்னு சொல்லுங்க.
யாருமே இல்ல.
பேசல. அப்ப ஒரே தலைவர் மட்டும்தான் கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக வாய்ப்பு கிடைக்கிற எல்லா மேடைகள்லையும் நாட்டு மாட்டு பால்னா என்ன, நாட்டு மாடை ஏன் அழிக்கிறான், ஏன் ஜல்லிக்கட்டு வேணும், ஏன் வீரியம் மிக்க மாடுகளை அழிக்கிறான், இந்த நான்கு ஆண்டுகள்ல இந்த பேசின பேச்சு இப்ப இருப்பது போல அன்னைக்கு சமூக ஊடகங்கள் பெருசா இல்லை.
நான் நான் கண்டிப்பா.
சமூக ஊடகங்களின் வளர்ச்சியே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறு காலகட்டத்துல தான் உருவாச்சு. அதுக்கு முன்னாடி யூடியூப்னு இருந்துச்சு, நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா ஜிபி காலி ஆயிரும், இது பண்ணிடுவோம், இதுங்க அந்த மாதிரியான ஒரு நெருக்கடி இருந்துச்சு. அந்த நேரத்துல உங்களுக்கு பேசி அந்த பேச்சுக்களை கேட்டுக்கொண்டே இருந்தவன் சரியா ரெண்டாயிரத்தி பதினேழுல புரட்சி செஞ்சானா இல்லையா மக்கள்?
கண்டிப்பா.
காரணம் என்னன்னா ஒருத்தன் பேசி தூண்டணும். அப்ப சீமானுடைய பேச்சு கட்டாயம் தூண்டும், மிகப்பெரிய புரட்சி வெடிக்கும்னு.
அதை அனுமதிச்சிடக்கூடாது.
ஆமா, அதுக்காகத்தான். ஏன்னா ஏன்னா இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு அரசியல், சீமான் வந்து சும்மா மேடை போட்டு பேசிட்டாலாம் நடந்துருமாப்பா? அப்படி கிடையாது. நடந்திருக்கு, நடக்கும், நடக்க வைப்பார் அவரு. ஏன்னா அன்னைக்கு இருந்த சீமான் அவர்களினுடைய வலிமை என்பது வேறு, ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காலகட்டத்தில் இருந்த வலிமை என்பது வேறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டத்தில் சீமான் அவர்களினுடைய வலிமை என்னன்னு இன்னைக்கு எல்லாருக்கும் ஆளுந்தரப்புல இருந்து எல்லாத்துக்கும் தெரியும். அதனால இவர் இதை பேசிவிடக்கூடாது அப்படின்றத ஒண்ணு இருக்கு. அதுவும் போக சில பேருக்கு அது அடிமடியிலேயே கை வச்சது போல இருக்கும். சில பேரோட அரசியலே முடிஞ்சு போயிரும்ன்ற நிலைமையில இருக்கும் ரெண்டு பேருக்குமே. இப்ப குறிப்பா நம்ம வெளிப்படையாவே சொல்லுவோமே, தொடர்ச்சியா வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை பேசி கொண்டிருப்பது யாருன்னு பாத்தீங்கன்னா ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தான். அதே போல அண்ணனும் பேசிட்டு இருக்காங்க.
ஆமா.
அதே போல வந்து நீங்க அந்த பக்கம் பஞ்சமர் நில மீட்புக்கு வந்து உறுதியா யார் போராடி இருக்கணும்னா அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் போராடி இருக்கணும், அண்ணன் ஜெகன்மூர்த்தி அவர்கள் போராடி இருக்கணும். இப்படியான ஆட்கள் தான் வந்து அதற்கான முன்னெடுப்பை தொடங்கி இருக்கணும். ஆனா அவங்க ஜெகன்மூர்த்தி அண்ணே ஆரம்பத்துல போராடினாங்க, அதே போல அண்ணன் திருமா அவர்களும் ஆரம்பத்துல போராடினாங்க. அதுக்கு பிறகு அந்த அந்த முழக்கத்தையே அப்படியே விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த இந்த முழக்கம் என்ன ஆகும்னா வட மாவட்டங்கள்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். உறுதியா வந்து நாம சொல்றதுக்கெல்லாம் இல்லை, மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அங்க உள்ள இளைஞர்கள், அங்க உள்ள மக்கள், அந்த மக்கள்கிட்ட ஒரு பெரிய பேரெழுச்சியை உருவாக்கும்னு நான் கருதுறேன். உறுதியா நடக்கும். அதனாலதான் இவரை எப்படியாவது இங்க பேச விடக்கூடாது, அதுக்கு என்னென்ன வழி இருக்கோ எல்லாத்தையும் செய்யணும். இன்னைக்கு இல்லைன்னா இன்னொரு நாள் பேச போறோம். இப்போ பதினாறாம் தேதி ஒரு வேளை வந்து நீதிமன்றம் வேற எங்கேயாவது நடத்திக்கிங்க, இல்லை வேற ஏதாவது தேதி முடிவு பண்ணிக்கிங்கன்னு சொன்னா, ஆனா நடத்தி தான் ஆகணும், நடத்தாம முடியலாம் இல்லை.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஒருவேளை வந்து இவர்கள் சொல்வது போலன்னா நீதிமன்றம் வந்து உறுதியா வந்து நடத்திக்கிங்கன்னு சொல்லும், பதினாறாம் தேதி நடத்திக்கிங்கன்னு சொல்லும். சில கட்டுப்பாடுகள் விதிக்கலாம், இந்த இடத்துல இருந்து இங்க போய்க்கிங்க, இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல வச்சுக்கோங்கன்னு சொல்லலாமே தவிர நடத்தக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லாது. உறுதியா நடக்கும். என்னை பொறுத்தளவுக்கு இந்த நாளைக்கே கூட அதற்கான வாய்ப்பு இருக்கு.
சரிண்ணா. சரிண்ணா. இறுதி கேள்வி. ஆஹ் தேர்தல் நெருக்கத்தில் அண்ணன் சீமான் மீது புதிய புதிய புகார்களையும் அது தொடர்பான வழக்கு, நீதிமன்ற விசாரணை இப்படின்னு இழுத்தடிச்சு அவரை ஒரு கட்டத்துல நெருக்கடிக்குள்ளாக்கி முடக்குவதற்கு ஆளும் திமுக அரசு திட்டமிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி செய்ய முடியுமா?
இல்ல அப்படி ஒருவேளை அவங்க அப்படி முயற்சி செஞ்சாங்கன்னு சொன்னா அது வந்து அண்ணனுக்கு தான் பாசிட்டிவா போகும்.
ம்.
உங்களுக்கு இப்போ இப்போ எப்படி ஜெயிலுக்குள்ள இருந்தே ஜெயிச்சிட்டாரா அப்படிங்கிற மாதிரி படுத்துக்கிட்டே ஜெயிச்சாருன்ற நிலைமையை வந்து அவன் உருவாக்கி கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு இன்னைக்கே மக்கள்கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு என்னடா போட்டு seeman seeman சீமான்னு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, இந்த ஒரு பொம்பளை லூசு பொம்பளைய கூட்டு வந்து எனக்கு பேச வச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு சாதாரண மக்கள் வந்து பேசுற அளவுக்கு இந்த தடவை சந்தி சிரிச்சு போயிடுச்சு திமுக அரசு.
ஆ ஆமா,
உங்களுக்கு தெரியும், இந்த இந்த இது சம்மன் ஓட்டுனதுல இருந்து இந்த இதுல இருந்து ரொம்ப அவமானப்பட்டதுல இருந்து இந்த மாதிரி அசிங்கப்பட்டது வந்து அவங்களுக்கு இது வந்து உளவுத்துறை எப்படி பார்த்தாலும் ரிப்போர்ட் கொடுக்கும், இது பண்ணும். இப்போ நீங்க வந்து seeman அவர்களை சிறைப்படுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சிறைப்படுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. சிறைப்படுத்தி ஒரு இடத்துல வைப்பாங்க, ஒரு சிறைச்சாலையில தான் வைக்கணும். சிறைச்சாலைக்கு டெய்லி பார்க்க ஆள் போவான் வருவான், சரிதானே? பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஒரு நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டு வரணும். நீதிமன்றத்துக்கு வருவானா வர மாட்டானா? சீமானை பார்க்க ஆஹ் வருவான்.
கண்டிப்பா வரும்.
அப்போ அங்கே என்ன ஆகும்? நெருக்கடி உருவாகும். சரி, சி சிறைச்சாலைக்குள்ள வந்து நீங்க வச்சுட்டீங்கன்னா இங்கே வெளியில உட்காந்து சீமானை முடக்கிட்டா இங்கே கட்சியில எவனும் பேசுறதுக்கு ஆள் இல்லையா, இங்கே ஆயிரக்கணக்கான seeman இருக்கான், தெரு தெருவுக்கு போட்டு சீமானை கைது பண்ணி வச்சிருக்கிறத அம்பலப்படுத்தி பொதுக்கூட்டங்கள் இதெல்லாம் போட்டு பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அது போக seeman அவர்கள் வெளியில வர்றாரு, ரிலீஸ் ஆகி வர்றாரு அப்படின்னா எப்படி இருக்கும்னு பாத்துக்கோங்க நீங்க.
ம் ம்
புரியுது, நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அது எந்த அளவுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை தமிழக அரசியல்ல ஏற்படுத்தும்னு நான் சொல்றேன். சந்திரபாபு நாயுடு வந்து இதுல கைது செய்யப்பட்டார். உங்களுக்கு அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு அது இதுன்னு கைது செய்யப்பட்டு சிறைக்கு படுத்தப்பட்டா கூட அவர் ஒரு பெரிய கூஸ் பொம்மோட ஜெயிச்சு முதலமைச்சரானார். அதுபோல வந்து ஜெயலலிதா அவர்கள் கைது செய்யப்பட்ட போது ஜெயலலிதா மீண்டும் முதலமைச்சரானாங்க. கருணாநிதி கைது செய்யப்பட்டார், கருணாநிதி மீண்டும் முதலமைச்சரானாங்க. அதுபோல ஒரு அரசியல் தலைவர் கைது செய்யப்படுகிறார் என்றால் ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகவோ இல்லை வேற ஏதாவது அரசு அடக்குமுறையின் ஒடுக்குமுறையின் காரணமாகவோ கைது செய்யப்பட்டால் அது மக்கள்கிட்ட ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன் சீமானை கைது செய்து உள்ள வைக்கிறாங்க, அப்ப சீமானை பார்த்து தான் அவங்க பயப்படுறாங்கன்ற ஒரு இது வரும். ஏன்பா அவன் ஒருத்தன் தான்ப்பா தமிழ்நாட்டில் ஏதாவது பிரச்சனைனா பேசுவான், ஏதாவது நம்மளுக்காக வந்து நிற்பான், அப்ப அவனை உள்ள வைக்கிறாங்கன்னா இவங்க மோசமானவங்கன்ற மனநிலை மக்கள்கிட்ட வந்துரும்ன்றதுனால உறுதியா செய்ய மாட்டாங்க.
ம்
ஒருவேளை அது செஞ்சாங்கன்னா அது இன்மெச்சூரிட்டி பாலிடிக்ஸ்ல போய் முடிஞ்சிடும் நான் தான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு காரியத்தை செஞ்சு அவங்க அவமானப்பட்டாங்க நான் ஆச்சு.
சரிண்ணே, அவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆயிருச்சு.
அது அது வந்து நான் ஒன்றே ஒன்று தான் சொல்றேன், திரும்பவும் சொல்றேன், seeman வந்து சத்தியத்தின் மகன். அவனை யாராலையும் அழிக்கவும் முடியாது, எவனும் வெல்லவும் முடியாது. அவனுடைய வெற்றியை தள்ளிப்படலாமே தவிர அவன் வெல்றதை எவனாலையும் தடுக்க முடியாது. அதனால நான் சொல்றேன், seeman வந்து உண்மையை பேசுறார், உறக்க பேசுகிறார், நேர்மையை பேசுறாருன்றதுனால உறுதியாக ஒரு நாள் வெல்வார். அதனால மக்கள் ஒரு நாள் வெல்ல வைப்பாங்க. அதற்கான வாய்ப்பை வந்து வேகமா அவங்க செஞ்சு கொடுத்தாங்கன்னா நல்லது அப்படின்றத நான் பாக்குறேன்.
சிறப்புண்ணே, மகிழ்ச்சி. பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே விரிவா பதில பகிர்ந்துகிட்டீங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி தம்பி.